Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியில பிறந்த உங்களுக்கு தமிழ் ஆணி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்குங்கிறது தான் இப்போ பார்க்குறோம். ஓரளவுக்கு எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆயிட்டாங்க. குறிப்பா உங்களுடைய ராசியில சனி பகவான் வந்துட்டாரு. சனி பகவான் இந்த மாதம் கடைசியில 29ஆம் தேதி வக்கரகதியில வேற ஆகிறார். இதெல்லாம் கணக்கில் பார்க்கும் போது இந்த மாதம் உங்களுக்கான நல்ல பலன்கள் என்ன, கிரகங்களால் ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதுல இருந்து மீள்வதற்கான வாய்ப்பு இருக்கா, இதுதான் இப்ப சுருக்கமா பார்க்கறோம். ஒரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் குரு 4ஆம் இடத்துல இருந்து ராகுவோட இருக்கார். இன்னொரு பக்கம் உங்க ராசியிலேயே சனி இருக்கார். குறிப்பா உங்க ராசிக்கு 12ல ராகு இருக்கிறது, அவரும் குருவுடைய நட்சத்திரத்துல இருக்கிறது. யாரெல்லாம் இந்த மாதத்துல சொத்து விற்கலை நினைக்கிறீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். குறிப்பா நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னாலும் கூட இதுவரைக்கும் விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு விற்கும், அல்லது அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட்டு, அட்வான்ஸ் போடுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வாரம் இருக்கு. இந்த வாரத்துல உங்க பொருளாதார நிலைகள், கையில பணம், தனம், பொருள் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அதுலேயும் மீன ராசியில பிறந்த உங்களுக்கு ரொம்ப ஹைலைட்டான விஷயம் உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு. யாரெல்லாம் நீங்க பெருசா வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்கு. ஆல்ரெடி நான் ஜாப்ல இருக்கேன் அப்படிங்கிறவங்க, குறிப்பா நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டர்ல இருந்தாலும் சரி, எனி அதர் அதாவது பேர் போன ரெப்யூட்டட் கன்சர்ன்ல நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல, பட் வேலை இருக்கு. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. இப்படி இருக்கிறது உங்களுக்கு வேலையில நீங்க பெருசா எஃபர்ட் எடுத்து பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதத்துல இருக்கு. ஏன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறது, வேலையில நீங்க ரொம்ப பெரிய லெவல்ல முயற்சி பண்ணணும். உங்களுக்கான அங்கீகாரம் அப்பதான் கிடைக்கும். ஸோ அது மட்டுமல்ல, வேலையில நீங்க எப்பயுமே ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இந்த மாதமும் உங்களுக்கு தொடரும். ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடத்துல குரு சூரியன் இருக்காங்க. அப்படி இருக்கிறது நீங்க உங்க எவ்வளவு உயர்ந்த பதவியில இருந்தாலும் அதனால ஒரு மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னா அது இல்லை. அதனால இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் கிடைச்ச வேலையை சந்தோஷமா பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெருசா ப்ரொமோஷன் இல்லை, இன்க்ரிமெண்ட் இல்லை, போனஸ் இல்லைல்லாம் நினைக்காதீங்க. ஏதோ ஒண்ணு இருக்கும். பட் நீங்க ஐடியலா இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப குறைவு. எனக்கு வயசாயிருச்சு, வேலை கிடைக்குமா தெரியலங்கிறவங்க ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. நான் வேலையை விட்டு வெளியே வந்துட்டு வேலையை விட்டு தூக்கிட்டாங்கிறவங்க ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு.
இந்த காலங்களில் ஏதாவது நீங்கள் லோன் வாங்கி இந்த மாதம் நீங்கள் இடங்கடை வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு அல்லது கட்டின வீடு வாங்குவதற்கு இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. அது இல்லாமல் நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள். அதுலேயும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நகைகள் வாங்குவதற்கு, நல்ல ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், ஆடை ஆபரண சேர்க்கைகள் வருவதற்கு இது அத்தனைக்கும் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய இருக்கு. நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. வீட்டில் ஏதாவது வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணுங்கிறவங்களுக்கு வாங்குறதுக்கான சூழ்நிலைகள், வளர்ப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்கு. ஏதாவது நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலை இந்த மாதம் இருக்கு. நீங்க இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கிடைக்கும். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நீங்க ஏதாவது பெரிய லெவல்ல யூக வணிகங்கள்ல இருக்கீங்கிறவங்க அடக்கி வாசிங்க. எல்லா விதமான ஸ்பெகுலேஷனும் லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் இந்த மாதம் லாபம் இல்லை. நீங்க ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்கு, ப்ராஃபிட் நார்மலா இருக்கும். ஒருவேளை நீங்க மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கும் லாபம் ஓரளவுக்கு இருக்கு. இந்த காலங்களில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய லைஃப்ல இந்த மாதம் புதுசாக அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி உங்களுக்கு அஃபேர் இருந்தாலும் நீங்க சக்சஸ் பண்றது, லவ் சக்சஸ் ஆகி அது மேரேஜில் முடியும், இதுவும் இருக்கு. உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது பிஸ்னஸ் சுமாராக தான் இருக்கு. தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். தொழில லாபம் குறைவாக இருக்கு. யாரெல்லாம் நீங்க வந்து பிஸ்னஸ்ல பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்றீங்களோ பார்ட்னர் உங்க கூட அன்சாட்டிஸ்ஃபைடா இருப்பாரு, அல்ல திருப்தியற்ற மனநிலை தான் இருப்பார். இது உங்க லைஃப் பார்ட்னருக்கும் பொருந்தும், பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் இதே பலன் தான். இந்த மாதத்துல உங்களுடைய 10ஆம் இடத்தை குரு சனி பார்க்கறது உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் கூடும். யாரெல்லாம் கவர்மெண்ட்டை பெருசா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு காரியம் கைகூடி வரும். அது இல்லாமல் இந்த மாதத்துல நல்லா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. இல்லை நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளையும் இதே நிலைமை தான், அவர்கள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள் இருக்கு. அதனால அந்த விஷயத்துல கவனம். நீங்க தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா பெரிய லெவலில் நீங்க ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்க நினைக்கிறவங்க ஆரம்பிங்க. ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க தாராளமா பண்ணுங்க. யாரெல்லாம் பெரிய லெவல்ல தொழில் முனைவோர வரணும்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணுங்க. ஆல்ரெடி நீங்க ஃபீல்டில் இருந்தீங்கன்னா நீங்க சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்பு ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும். இன்னொரு பக்கம் உங்களுடைய 8ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால இந்த மாதத்துல குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்கு. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிய வேண்டிய காலகட்டங்கள் இது இருக்கு. எல்லாமே இந்த மாதத்துல அதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. குறிப்பா உங்களுடைய 12ஆம் இடத்துல ராகு, எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணுங்கிறவங்க தாராளமா நீங்க மூவ் பண்ணுங்க. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் ரிசர்ச் பண்றீங்க, பிஹெச்டி பண்றங்கிறவங்க தாராளமா நீங்க பண்ணலாம். நான் பிஆருக்கு, கிரீன் கார்டுக்கு, சிட்டிசன்ஷிப்க்கு அப்ளை பண்ணிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அல்லது வர்ற மாதிரி ஒரு தோற்றம், அதுல நிறைய தடைகள் என்பது இருக்கு. இந்த மாதம் முழுவதும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப குறைவு. இதுவும் இந்த காலங்கள்ல ரொம்ப இருக்கு. இந்த மாதத்துல நீங்க யாருக்காக கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் சுமார் தான். அதனால அது விஷயத்திலையும் இந்த மாதம் நீங்க ரொம்ப பொறுமையா இருங்க. இந்த மாதம் நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். யாரெல்லாம் நீங்க விளையாட்டுத்துறையில இருக்கீங்களோ, ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் ரெகக்னைஸ் உண்டு. ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய 3ஆம் இடத்துல சுக்கிரன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வர்றாரு. சனி பகவானும் பார்க்கிறாரு. எதிர்பாராத பயணம், எதிர்பாராத டூர், அதனால் மகிழ்ச்சி, அதனால் சந்தோஷம் இருக்கு. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உண்டு. ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. ஒரு பக்கம் நம்ம எதிரிகளை ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் எதிரிகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், அவர்களால் நமக்கு மன வருத்தங்கள், உளைச்சல்கள் ஏற்படும். ஸோ இந்த மாதத்துல நீங்க எங்கெல்லாம் விநாயகர் இருக்கார் அவருடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. இந்த மாதம் முழுவதும் ஆஞ்சநேயரை பிரதானமா வழிபாடு பண்ணுங்க. இருக்கக்கூடிய பிரச்சனையுடைய தன்மை குறையும். உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் கூடும். நன்றி, வணக்கம்.